அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்ம அந்த வேப்ப மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்ப மரத்துக்கு மேல புல்லுருவி அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த புல்லுருவி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மரத்து மேல அந்த இலை இல்லாம வித்தியாசமான இலையா மரத்து மேலேயே வளர்ந்து வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் செடி மாதிரி, நிறைய கொடி மாதிரி, நிறைய செடி மாதிரி தான் இருக்கும். அது நீளமாக கொஞ்சம் தூரம் வளர்ந்து வரும். நீள நீள இலையோட இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம எந்த மரத்துல நம்ம எடுக்கிறோமோ அந்த மரத்தோட இலை அது இருக்காது, வித்தியாசமா ஒரு இலை வந்து அது வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பேர் தான் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா புல்லுருவின்னு சொல்றோம். இதுக்கு வந்து ஒரு அதீத சக்தி இருக்குது இந்த புல்லுருவிக்கு. இன்னும் இந்த பொதுவாகவே புல்லுருவிகளுக்கு அதீத சக்தி உண்டு. அது நிறைய இருக்கு. இந்த அரச மரத்து மேல இருக்கக்கூடிய புல்லுருவி, மருத மரத்து மேல இருக்கக்கூடிய புல்லுருவி, ஆல மரத்து மேல இருக்க புல்லுருவி, இந்த மாதிரி புல்லுருவிகளுக்குன்னே சில சக்திகள் உண்டு. அப்ப இந்த வேப்ப மரத்து மேல இருக்கக்கூடிய இந்த புல்லுருவியை நம்ம வந்து எப்ப எடுக்கணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் கலந்த ஒரு நாள்ல நம்ம எடுக்கணும். இது காலையில பாத்தீங்கன்னா அந்த ஆறு மணி அப்படிங்கும்போது நம்ம எடுத்துடணும். இதைய மரத்து மேல ஏறி அதை வெட்டிடணும். இது வந்து இந்த வரக்கூடிய அந்த ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பானது. எப்படி அப்படின்னா, ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருது. அப்ப ஆடி மாசம் ஒரு சிறப்பு, அதுபோக ஞாயிற்றுக்கிழமை வர்றது அது வந்து உங்களுக்கு அமாவாசையாகவும் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அன்னைக்கு போய் அந்த புல்லுருவி நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து தேவதா சித்தியை கொடுக்கும், தேவதை வசியம் செய்யும் அப்படின்னு சொல்றோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புல்லுருவி எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். இந்த மரத்து மேலே ஏறி நீங்க போய் அந்த குச்சி இருக்கும், அந்த குச்சியை வெட்டி ஒரு நல்ல கனமான ஒரு குச்சியாக இருக்கிறத வெட்டி எடுத்துட்டு வந்து வச்சுக்கணும். இதை எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம அறுக்கணும். ஒரு சதுர சதுர பிள்ளைகளாக அறுத்து அதில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அதை நம்ம கையில் கட்டிக்கலாம், வலது கையில் கட்டிக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த புல்லுருவியை ஒரு நீளமாக, நல்ல ஒரு நீளமாக இருக்கிறத எடுத்து முன்னாடி ஒரு பட்டு துணி விரித்து, ஒரு பலகை ஒன்று போட்டு, மணப்பலகை ஒன்று போட்டு அது மேலே பட்டு துணி விரித்து அது மேலே அந்த புல்லுருவியை வச்சுட்டு நம்ம ஜெபம் செய்து வரலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து இந்த தேவதை சித்தியாகும். தேவதா சித்தி அப்படின்னு என்னென்னா, ஒரு சில தேவதைகள் உபாசனை செய்வாங்க சில பேர். இப்போ விநாயகர், முருகர், பைரவர், பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி பல விதமான தேவதைகளை சில பேர் வந்து உபாசனை செய்கிறாங்க. அப்போ அந்த தெய்வங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வந்து வசியமாகாது. அப்போ அதுக்கு வந்து வசியம் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சித்திகள், இந்த மாதிரி ஒரு நம்ம பொருள்களை வச்சுட்டு நம்ம செய்தோம் அப்படின்னா சீக்கிரமாக சித்தியாகும். இப்போ அந்த நீங்கள் அந்த கட்டை கட்டையாக எடுக்கிறத வந்து ஓட்டை போட்டு ஒரு அஞ்சு கட்டை, ஆறு கட்டை, ஏழு கட்டை ஒட்டுக்கா வலது கையில் ஒரு கயிறில் கோர்த்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அப்படி போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த மந்திர ஜபம்லாம் செய்யும்போது சீக்கிரமாக சித்தியாகும். தேவதைகள்லாம் உங்களுக்கு வசியமாகாங்க, பெண் வசியம் உண்டாகும். இந்த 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 மாதிரி அந்த புல்லுருவிக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டீங்கன்னா, பெண் வசியம் உண்டாகக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இது நல்லது மட்டும் தான் பயன்படுத்தணும், கெட்ட விஷயத்துக்கு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இது வேப்ப மரத்து மேலே இருக்கக்கூடிய புல்லுருவிக்கு இந்த சக்தி உண்டு. இது வரக்கூடிய இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை எடுத்து எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.